தேவன் சொன்ன உவமை உதவி தேடும் இதயங்களுக்கு விடுதலை. அன்றைய தினம் இயேசு தமது வீட்டிலிருந்து வெளியேறி கடலோரத்திற்குச் சென்றார். அங்கே அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆனால் சிறிது நேரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை நோக்கி ஓடி வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இயேசுவின் வார்த்தைகள் கேட்க வேண்டும் என்ற ஆவல். கூட்டம் அதிகமாகி வந்தபோது இயேசு அருகிலிருந்து ஒரு படகில் ஏறி உட்கார்ந்தார். மக்கள் அனைவரும் கரையில் நின்றபடி அவரின் வார்த்தைகளை கேட்டார்கள். அப்போது இயேசு சொன்னார், ஒரு விதைக்கிறவன் தனது விதைகளை விதைக்க புறப்பட்டான். விதைகள் சில வழியோரத்தில் விழுந்தன. பறவைகள் விரைவாக வந்து அவற்றை பறித்துக் கொண்டு போயின. சில விதைகள் கற்பாறை நிறைந்த நிலத்தில் விழுந்தன. அவை சீக்கிரமாக முளைத்தன. ஆனால் வேரில்லாமல் வெயிலில் கருகி போனது. மற்ற சில விதைகள் முள்ளுக்குள் விழுந்தன. அந்த முள் வளரும் போது அந்த விதைகளை நெரித்து அழித்துவிட்டது. ஆனால் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வேரூன்றி வளர்ந்து பெருகின. சில முப்பது மடங்கும், சில அறுபது மடங்கும், சில நூறு மடங்கும் பலன் கொடுத்தன. இயேசு இறுதியாகச் சொன்னார், கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். நீங்கள் விதைக்கும் விதை நல்ல நிலத்தில் விழுந்தது போல தினமும் தேவ வார்த்தையில் ஆசீர்வாதம் பெற உடனே Subscribe செய்யுங்கள்.